எக்ஸ் ஆர்மியா? எங்க எந்த பார்டரில் ஒர்க் பண்ணீங்க?
நான் பாகிஸ்தான் பார்டரில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஸ்ரீலங்காவில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஸ்ரீலங்கா பார்டரா?
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவில் அமைதிப்படை அமைதிப்படையாக போனோம்.
இந்த ஸ்ரீலங்காவுக்கு எதுக்கு போனீங்க? அமைதிப்படையா? ஓ, அந்த ராஜீவ்காந்தி பீரியட்ல அந்த காலகட்டத்தில் போயிருக்கீங்க.
ராஜீவ்காந்தியினுடைய டைம் அந்த காலம்.
சார் சூப்பர் சார், கை கொடுங்க. அதாவது நம்ம இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான போர் அப்படின்னா கார்கில் போர். அதுலேயே அண்ணன் ஒர்க் பண்ணியிருக்காரு. இது என்ன எண்ணெய்? இது
இது வந்து கல்லெண்ணெய்.
கல்லெண்ணெயா?
ஆமாம்.
இது இந்த மாதிரி ஒரு எல்லோ கலர்ல இருக்கு. இந்த மாதிரி என்ன நான் இதுக்கு நான் பார்த்தது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்கறேன். நான் உண்மையாக சொல்றேன். இது என்ன, இதோடைய ரகசியம் என்ன?
இதனுடைய ரகசியம் என்னன்னாக்கா, கல்லெண்ணெய்ன்றது வந்து என்றைக்குமே வந்து வேர்க்கடலை எண்ணெய்.
ம் உங்களை மாதிரி ஒரு செக்கு போட்டு ஒரு Business ஸ்டார்ட் பண்ண அப்படின்னா அதுக்கு இட வசதி எந்த அளவுக்கு தேவைப்படும்?
இட வசதின்னு சொல்ல
இல்லை வீட்டில் வச்சு நிறைய பேர் பண்றாங்க. அது எப்படி பண்றாங்க வீட்டுக்குள்ளேயே?
வீட்டுக்குள்ளே வந்து பண்ணும்போது வந்து ஒரு பத்து கிலோ இல்லை பதினஞ்சு கிலோக்குள்ளே ஆட்டுற மிஷின் வந்து வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது.
ம்
அது கூட பத்துக்கு பத்து இடத்துல தான் வைக்க முடியும்.
கிலோ கல்லை போட்டோம் அப்படின்னா எவ்வளோ நமக்கு எண்ணெய் கிடைக்கும்? கல்லெண்ணெய்.
ஒரு கிலோன்றது வந்துட்டு.
Hello, welcome back Imran Business Info. இன்னைக்கு நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி கிட்ட இருக்கிற ஒரு செக்கு எண்ணெய் ஆட்டுற இடத்துக்கு வந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக்கில் போட்டு ஆட்டி இவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு Business கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் செக்கு எண்ணெய் தேவைப்பட்டாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து இந்த மாதிரி செக்கு எண்ணெய் நானே தயாரிக்க போகிறேன் அப்படின்னாலும் Business சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒரு வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்னம் அப்படிங்கிற அந்த செக்கு எண்ணெயுடைய ஃபவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறாரு. ஹலோ சார், உங்கள் பேர் சார்?
ஆ ஹலோ, என் பேர் Ravi sir, R Ravi, ex army.
Ravi sir. இப்போ வந்து எக்ஸ் ஆர்மியா? எங்கே எந்த பார்டரில் ஒர்க் பண்ணீங்க?
நான் பாகிஸ்தான் பார்டரில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஸ்ரீலங்காவில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஸ்ரீலங்கா பார்டரா?
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா போயிருக்கிறேன் எயிட்டி செவனில் போனோம்.
அப்படியா? எயிட்டி செவன்
கார்கில்ல கார்கில் பார்த்துருக்குறேன்.
கார்கில் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன சொல்கிறீங்க சார்? சூப்பர் சார், கை கொடுங்க. அதாவது நம்ம இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான போர் அப்படின்னா கார்கில் போர். அதுலேயே அண்ணன் ஒர்க் பண்ணியிருக்காரு. சரி, இப்போ வந்து ஸ்ரீலங்காவுக்கு எதுக்கு போனீங்க?
ஸ்ரீலங்காவில் அமைதிப்படை அமைதிப்படையாக போனோம்.
அமைதிப்படையா? ஓ, அந்த ராஜீவ்காந்தி பீரியட்ல அந்த காலகட்டத்தில் போயிருக்கீங்க.
ராஜீவ்காந்தியினுடைய டைம் அந்த காலகட்டத்தில்.
சரிண்ணே, சூப்பர்ண்ணே. சரிண்ணே, இப்போ இந்த செக்கு எண்ணெய் Business நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
இந்த Business எப்படி ஆர ஆரம்பிக்கணும்னு எப்படி ஐடியா வந்துச்சு?
எனக்கு வந்துட்டு இந்த பாக்கெட் எண்ணெய்ங்கெல்லாம் சாப்பிட்டு மக்களுக்கு வந்து சு அந்த இது நோய்கள் அதிகமாக இருந்ததுனால இதெல்லாம் நான் வந்து இந்த செக்கெண்ணெய் போட்டோம்னா நல்லாயிருக்கும், மக்களுக்கு நல்லது செய்யணும், ஒரு தொண்டாக செய்யணும் அப்படின்றதுனால இதை ஸ்டார்ட் பண்ணேன்.
ம் ம் சரி, ஓகே. சரிண்ணே. இப்போ வந்து இந்த செக்கு எண்ணெய் நீங்கள் ஆட்டுறதுக்கு மிஷின் கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்களே, அந்த மிஷின் எங்கே வாங்கினீங்க?
ஆமாம், நான் வந்துட்டு தான் சார்கிட்ட இருந்துட்டு வாங்கினேன்.
இவரா?
துர்கா இன்ஜினியரிங் ஒர்க் ஒர்க்ஸு அங்கேருந்து வாங்கினேன்.
சரி, ஓகேண்ணே. அவர்கிட்ட வாங்கி தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ வந்து நிறைய க கம்பெனிஸ் இருக்குது மிஷினரிஸில், இந்த செக்கு எண்ணெய் ஆட்டுறதுல. ஏன் இவங்ககிட்ட ஏன் நீங்கள் வாங்கினீங்க?
நான் வந்துட்டு பல ஒரு பத்து இருபது இடத்துல விசாரித்தேன்.
சரி.
ஆனால் துர்கா இன்ஜினியர்ஸில் வாங்குங்க, பக்கத்தில் நான் கரெக்டாக வந்து ஒரு ஃபால்ட்டுனா உடனே அட்டன் பண்ணுறாங்க, நல்லா வந்து நல்லாவும் இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, எந்த ஒரு ஃபால்ட்டும் வரல அப்படின்னாங்க.
ம். அப்படியா? ம்.
அதனால் அவர் நாடி போனேன், கொடுத்தாரு.
சரிண்ணே. அப்படியா? சரி, என்ன ரேட்டு கொடுத்தாங்க?
எனக்கு ஒன்று இருபது கொடுத்தாரு.
சரி, ஓகே. ஒன்று இருபதுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், உடனே உடனே வந்து பார்ப்பார்.
இப்போ ஏதாவது ஃபால்ட்டுனா ஒன்று பார்த்து பண்ணி கொடுக்குறேன்.
ஏதாவது ஒரு சந்தேகம்னா உடனே அதுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கரெக்டான ஒரு பதில் கிடைக்கிது.
சரிண்ணே. இப்போ இந்த மிஷின் தேவைப்படுறவங்க, மிஷினரிஸ் தேவைப்படுறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாக
அதாவது மக்களுக்கு வந்து நீங்கள் வாக்குறுதி கொடுங்க.
மக்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த மிஷினை நீங்கள் வாங்கலாம், ஏன் தைரியமாக வாங்கலாம்.
சரிண்ணே. ரொம்ப
துர்கா இன்ஜினியரிங் ஒர்க்ஸில் வந்துட்டு அந்த மிஷினை வாங்கலாம்.
ரொம்ப நன்றி, தேங்க்யூண்ணே. சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், இப்போ உங்கள் கரண்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது?
கரண்ட் அட்ரஸ்ஸு காட்பாடியிலேருந்து ஒரு மூணு kilometre L G Pudur village.
L G Pudur.
ஆமாம்.
சரி, இப்போ வந்து ஒருத்தவங்க மிஷின் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ ஆயில் தேவைப்படுறாங்க, டேரெக்டாக அண்ணனை கனெக்ட் பண்ணிக்குவாங்க, அது வேறு.
சரிங்க. ஆமாம்.
மிஷின் தேவைப்படுறவங்க, மிஷினரி தேவைப்படுறவங்க உங்களை கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னா எந்த மாதிரி மிஷினரிஸ் அவங்க நீங்கள் கொடுப்பீங்க?
ம்.
எந்த மாதிரியான ரேட்டில் இருக்குது? எப்படி ஆர்டர் பண்ணுறது?
அது மூணு நாலு சைஸில் இருக்குது மிஷினு.
ம்
அது வந்துட்டு அஞ்சு டு பன்னெண்டு கிலோ போடலாம்.
ம்
மூணு டு எட்டு கிலோ போடலாம்.
சரி
பத்து டு இருபது கிலோ போடலாம்.
சரி, ஓகே.
பத்து டு முப்பது கிலோ போடலாம். இந்த மாதிரி நாலஞ்சு இதில் இருக்குது மிஷினு.
வெரைட்டியில் இருக்குது.
ஆமாம்.
சரிண்ணே. அப்போ அந்த மாதிரி இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு மிஷின் தேவைப்படுறவங்களை கான்டாக்ட் பண்ணாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையெல்லாம் பண்ணி கொடுப்பீங்களா?
ம். கண்டிப்பாக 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 பண்ணி கொடுப்பேன்.
சரிண்ணே. இப்போ நிறையா பேர் கால் பண்ணால் கண்டிப்பாக பேசுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, தேங்க்யூண்ணே.
கண்டிப்பாக பேசுவோம். Thank you.
Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கு வந்து செக் எண்ணெய் மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் அண்ணனை கனெக்ட் பண்ணுங்கள். இவங்க நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கோம். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வேணும், நான் வந்து செக் எண்ணெய் ஆல்ரெடி நான் எங்கள் ஏரியாவில் சேல் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சாரை கனெக்ட் பண்ணுங்கள். இவங்க ரெண்டு பேர் நம்பர் கொடுத்துருக்கோம். சரி, வீடியோக்குள்ளே போக போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என் பேர் ரவி, எக்ஸ் ஆர்மி. நான் பெருமாவுக்கும் Pulikkaranpatty கிராமத்துலேருந்து பேசுகிறேன். கேவி குப்பம் தாலுக்கா, வேலூர் டிஸ்ட்ரிக்ட். நான் வந்து வெளியில் வந்துட்டு நிறைய ப்ரொஜெக்டை பார்த்தேன்.
சரிங்க ஐயா.
மக்களுக்கு நல்லது, அதாவது வந்து மக்களுக்கு வந்து ஒரு இயற்கையான ஒரு எண்ணெய் பொருளுன்றது மக்களுடைய வயிற்றுலையோ உடல்லையோ தேவை.
ம் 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 சரி, ஓகே.
முக்கியமானது வந்து எனர்ஜிக்கு எண்ணெய் தேவை அப்படின்றதுனால ஒரு இது யோசித்து ஒரு முடிவு எடுத்தேன்.
ம் ம்
அப்போ முடிவு எடுக்கும்போது என்னுடைய பிராண்டு ரத்தினம் அப்படின்னு ரத்தினம் அப்படின்ற ஒரு இதை போட்டு ஒரு லைசன்ஸோட எஃப்எஸ்சி லைசன்ஸு எல்லாம் என்ன தேவை இருக்கோ ஜிஎஸ்டி கிஎஸ்டி எடுத்து ஒரு ப்ராப்பராக பண்ணணுன்றதால பண்ணேன்.
ரத்தினம். ம் சரிங்க சார். ம் சரி, ஓகே.
மக்களை போய் இது வந்துட்டு ஒரு மெடிக்கலுடைய இதுவாக சயின்டிஸ்டாக இப்போது சில பாக்கெட் எண்ணெய்களை சாப்பிடும்போது அதில் இருந்த கெமிக்கல் அதெல்லாம் இருக்கும்.
ம் ம்
இது சுத்தமாக நாங்கள் வந்து கைப்பட, எங்களுடைய கைப்பட கண் கண்ணுக்கு தெரிஞ்சு நாங்கள் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு செய்கிறோம்.
ம்.
இதை மனசாட்சியோட இதை வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு நாங்களே பண்ணுற இது எங்களுக்காக, எங்கள் மனசாட்சிக்கு இது இல்லாமல் நாங்கள் பண்ணுறோம்.
மனசாட்சியோட Business பண்றீங்க. ம். அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நல்ல பொருளா, தரமான பொருளா, கலப்படம் இல்லாத பொருளா மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
சரிண்ணா, சூப்பர்ண்ணே. சார் இப்போ வந்து நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது என்ன எண்ணெய்? இது
இது வந்து கல்லெண்ணெய்.
கல்லெண்ணெயா?
ஆமாம்.
இது இந்த மாதிரி ஒரு எல்லோ கலர்ல இருக்கு. இந்த மாதிரி என்ன நான் இதுக்கு நான் பார்த்ததில்ல. ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்கறேன். நான் உண்மையாக சொல்றேன். இது என்ன, இதோடைய ரகசியம் என்ன?
இதனுடைய ரகசியம் என்னன்னாக்கா, கல்லெண்ணெய்ன்றது வந்து என்றைக்குமே வந்து வேர்க்கடலை எண்ணெய் எம் நல்ல பாம்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலர் தான் இருக்கும்.
ம். ம். சரி, ஓகே.
எங்கே வந்து பழைய ப பழைய அதாவது வந்து பழைய காலத்து ஆளுங்கெல்லாம் செக்காடி இருப்பாங்க, அவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி தான்.
ம்.
இன்னைக்கு வந்துட்டு வளர்ச்சி அடைய அடைய எண்ணெய் வந்துட்டு தெளிய தெளிய இதுவாகி போச்சு. ஏன்னா வேற மாதிரி ஒரு எண்ணெய் வரும்.
ம்.
ஆனால் வந்து இந்த கடலை எண்ணெய்ன்றது இப்படி தான் இருக்கும்.
நான் பார்த்த வரைக்கும் லைட் ப்ரௌன்ல இருக்கும். அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். இது நல்லா ஒரு மஞ்சளை கரைச்சி ஊத்துற மாதிரி இருக்குது. அதனால கேட்குறேன், எந்த அளவுக்கு இதோடைய குவாலிட்டி இருக்கும்?
இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும் சார். அதாவது வந்துட்டு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கடலை கடலை எண்ணெய் இது.
அப்படியா? ம். சரி, ஓகே.
இது இந்த கலர் தான் வரும். நீங்கள் சொல்கிற மாதிரி ப்ரௌன் கலர் வருதுன்னா அது ஃபில்டர் ஆயிலாக இருக்கலாம்,
அப்படியா? ம்.
எண்ணெய் வந்து ஃபில்டர் ஆயிலாக இருக்கலாம், அதுக்கு அந்த மாதிரி இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் வந்து இதனுடைய தன்மை வேறு, அதனுடைய தன்மை வேறு.
சரி, ஓகே. சரிங்கய்யா, சரிங்கய்யா. சரி, அப்போ வந்து இது வந்து கலப்படம் இல்லைங்கிறீங்க. அப்போ அந்த எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி கலப்படம் பண்ணுறாங்களா?
கலப்படம் பண்ணுறாங்களான்றது நான் சொல்ல முடியாது, கேட்டீங்களா?
சரி, ஓகே.
ஆனால் வந்து ஃபில்டர் ஆயிலாக இருக்கலாம்.
ஆ.
அவங்களும் வந்துட்டு இதை வந்து இதையும் வந்துட்டு அவங்க வந்து போயிட்டு ஃபில்டரில் வச்சு ஃபில்டர் பண்ணாங்கன்னா இந்த கலர் மாறுமோ என்னவோ.
சரி, ஓகே ஓகே ஓகே, புரியுது.
நான் பண்ணல.
நீங்கள் உங்கள் மனசாட்சி படி நடந்துக்கிறீங்க.
ஆமாம்,
சரி சரிண்ணா. இப்போ உங்களுடைய ரத்னம் இந்த பிராண்டு செக் எண்ணெய் ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா இது ஒரு லிட்டர்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வேறு என்னென்ன குவான்டிட்டி வச்சுருக்கீங்க?
எங்கிட்ட வந்துட்டு இந்த செக்கு எண்ணெயில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய், நெல் எண்ணெய், இது மூணு குவாலிட்டி.
ம். ஆ. ம்.
இதில் வந்து ஒரு லிட்டரு, அரை லிட்டரு, அஞ்சு அஞ்சு லிட்டரு, டின்னு எல்லாமே மூணு வந்து கொடுக்குறோம்.
சரி. ம். டின்னு டின்னுனா பதினஞ்சு லிட்டரு,
பதினா ஆ பதினஞ்சு கிலோ, பதினஞ்சு கிலோ, பதினாறரை லிட்டரு.
பதினஞ்சு கிலோ. சரி சரி, ஓகே. சரிண்ணே. சரி, இப்போ வந்து இப்போ நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த Business ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு. அப்போ செக் எண்ணெய் ஒருத்தவங்க வாங்கி பண்ணுறாங்க அப்படின்னா டேரெக்டாக கடைகளுக்கு கொண்டு போய் சப்ளை பண்ணுறது பெஸ்ட்டா, இல்லை உங்ககிட்ட வாங்கிட்டு போய் கடைகளுக்கு கொடுக்குறது பெஸ்ட்டா, இல்லை வீடுகளுக்கு சப்ளை பண்ணுறது பெஸ்ட்டா? எந்த மாதிரி இந்த எண்ணெய் Business நம்ம ஆரம்பிக்கலாம்?
இந்த எண்ணெய் Business வந்து ஃபஸ்ட்டில் வந்து வீடுங்களை கொடுத்து நம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆகணும், மக்கள் சாட்டிஸ்ஃபை.
ம். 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 ஓகே.
ரெண்டாவது கடை, அப்புறம் தான் மூணாவது மொத்தம்.
ம். அப்படியா? சரி,
ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் உங்ககிட்ட கொடுக்குறேன்னா நீங்கள் சாட்டிஸ்ஃபைட். ஃபஸ்ட்டு என்ன என்ன சாப்பிட்டோம்ல, ஓகே ரத்னம் பிராண்ட் நல்லா இருக்கு பிடிக்கணும்.
எனக்கு பிடிக்கணும் ஃபஸ்ட்டு. சரி, ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் தான் வந்து கடைக்கு நான் போகணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் வந்து பிஸ்னஸ்ன்றது அது அதனால அதனால நான் வந்து மக்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து இந்த எண்ணெயை வந்து என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய மக்கள்னா என்னுடைய ஊர் மக்களுக்கு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தினேன்.
அடுத்த லெவலுக்கு. ம். ஓகே. ம்.
அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைட் நல்லா இருக்கு பண்ணலாம் இது அப்படின்னு கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தனால இப்போ கடைங்களுக்கு சப்ளை பண்ணுறேன்.
ம். சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், என்னுடைய டிஸ்ட்ரிக்டில் வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லையும் சப்ளை பண்ணுறேன், சென்னையிலும் சப்ளை ஆகிட்டு இருக்கு.
அப்போ இந்த வீடியோ மூலியமா உலகம் முழுவதும் சப்ளை பண்ண போறீங்க.
உலகம் மூலம் வாய்ப்பு கிடைச்சா அதையும் பண்ணுவேன்.
<laughs> சரி, ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. சரி, நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு உங்களை மாதிரி ஒரு செக்கு போட்டு ஒரு Business ஸ்டார்ட் பண்ண அப்படின்னா அதுக்கு இட வசதி எந்த அளவுக்கு தேவைப்படும்?
சின்னதாக Business ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னும் போது ஒரு இருபது சென்ட்டு இருந்தால் போதும்.
ம். ம். ஓகே. அப்படியா?
இல்லை இன்னும் அதிகமாக பண்ணணும், அதாவது வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஸ்டேட் லெவலில் கொண்டு போகணும்னா கண்டிப்பாக ஒரு ஏக்கரா இருந்தாலும் கண்டிப்பாக வேணும். வண்டி வர போக எல்லாத்துக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஏக்கரை இடம் வேணும்.
ம். இடம் வேணும். மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு பத்துக்கு பத்து சைஸ் இடம் இருந்தால் போதும். இப்போ வீட்டில் வீட்டில் வச்சு நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஆ
அது எப்படி பண்ணுறாங்க வீட்டுக்குள்ளேயே?
வீட்டுக்குள்ளே வந்து பண்ணும்போது வந்து ஒரு பத்து கிலோ இல்லை பதினஞ்சு கிலோக்குள்ளே ஆட்டுற மிஷின் வந்து வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது.
ம்.
அது கூட பத்துக்கு பத்து இடத்துல தான் வைக்க முடியும்.
சரி, ஓகே. ம்.
அதில் வந்து பண்ணலாம்.
சரிண்ணே. அந்த மாதிரி சின்ன இடம் இருந்தாலும் பண்ண முடியுங்கிறீங்க.
சின்ன இடம் இருந்தாலும் பண்ணலாம்.
சரி, அப்படி இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இது இந்த கல்லெண்ணெய்னு வச்சுக்கோங்க, மலாட்டை எண்ணெய் இது இது ஒரு லிட்டருக்கு எவ்வளோ மலாட்டை நீங்கள் போடுறீங்க ஒரு லிட்டர் எடுக்கிறதுக்கு?
ஒரு கிலோன்றது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் கிடைக்கும். எண்ணெய் நல்ல ஒரு தரமான கொட்டை எடுத்தாலும் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் எண்ணெய் கிடைக்கும்.
அப்படியா? ம். ம். சரி, ஓகே.
ஒரு லிட்டருக்கு வந்துட்டு நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ ரெண்டரை கிலோ கொட்டை எடுத்தால் தான் ஒரு லிட்டருக்கு எண்ணெய் நமக்கு கிடைக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, அப்போ நான் அப்போ எள்ளு எண்ணெய்க்கு, நல்லெண்ணெய்க்கு, அப்புறம் தேங்காய் எண்ணெய்க்கெலாம்?
தேங்காய் எண்ணெய்ங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் அறுபத்தஞ்சு பர்சன்ட் தேங்காய் எண்ணெய் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது பர்சன்ட் கிடைக்கும்.
அப்படியா? ம். சரி, ஓகே.
எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா தரமான எள்ளும் இதே நாற்பது பர்சன்ட் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்.
சரி, ஓகே. இப்போ எள்ளுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த கருப்பட்டிலாம் போடுவீங்க, அப்படி தானே?
ஆமாம், எள்ளுக்கு கருப்பட்டி, ஒரு கையளவு உப்பு.
ம். ம்.
இந்த எள்ளு எதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்க்கணும்னா அந்த நைஸ் இதுக்காக சேர்க்குறோம்.
ம்.
ரெண்டாவது அதிகமான உப்பு சேர்க்க மாட்டோம்.
சரி, ஓகே.
சிலர் வந்து தலைக்கும் கண்ணுக்கு இதுக்கெல்லாம் கட்ட உபயோகப்படுத்துறதுனால இதை வந்து அதிகமாக உப்பு சேர்க்க மாட்டோம், கருப்பட்டி சேர்ப்போம்.
சரி,
கருப்பட்டி சேர்த்தாதான் எள்ளுடைய எண்ணெயே வரும்.
எண்ணெயை வரும். சரிண்ணே. இப்போ வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ சேல்ஸ் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு எவ்வளோ இன்கம் வருது மாதம்?
இது இப்போத்துக்கு வந்துட்டு என்கிட்ட வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு டன்னு ஒன்றரை டன்னு
ம்.
போயிட்டு இருக்கு எண்ணெய்.
சரி, ஓகே. ம்.
மாதம் ஒரு நாலு டன்னு போட்டு ஆடுறேன், ஒரு டன்னு ஒன்றரை டன்னு போயிட்டு இருக்கு.
ம். ஒரு டன்னுனா நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும் அதில் நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா?
ப்ராஃபிட் வந்துட்டு செலவெல்லாம் போக ஒரு பத்து
செலவுலாம் போக, அதாவது உங்களுக்கு செய்கூலி சேதாரம் எல்லாம் போ கழிச்சு சொல்லுங்க.
செய்கூலி எல்லாமே போக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் எனக்கு மொத்தமே சேர்த்தோம்னா எனக்கு வந்து வேற எனக்கு கிடைக்குது பத்து பர்சன்ட்லேருந்து பன்னெண்டு பர்சன்ட்,
ம். ஓகே ஓகே. ம். பத்து பர்சன்ட். ஓகே. அப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் கண்டிப்பாக.
பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா.
சரிண்ணே. சரி, ஓகேண்ணே. இப்போ வந்து இப்போ இந்த எண்ணெய் இல்லாமல் இப்போ நம்ம இந்த Business பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் இல்லாமல் வேறு எந்தெந்த முறையில் நமக்கு வருமானம் வரும்? புண்ணாக்கு எப்படி?
இது புண்ணாக்கு வரும்.
ம்.
புண்ணாக்கில் வந்து கடலை எண்ணெயில் வந்துட்டு அறுபது அறுபது பர்சன்ட் ஐம்பத்தெட்டு பர்சன்ட் புண்ணாக்கு நமக்கு கையில் வரும்.
சரி, ஓகே.
புண்ணாக்கு வந்துட்டு அறுபது ரூபா கிலோ.
கிலோ. ம்.
அறுபது ரூபாய்க்கு விற்கிறோம்.
சரி, ஓகே.
அதான் நமக்கு பெனிஃபிட்டு.
எல்லா புண்ணாக்கும் அவ்வளோ.
ஆஹா, தேங்காய் புண்ணாக்கு வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு உள்ளே போகும். இருபத்தஞ்சிலேருந்து இருபது ரூபாய்க்கு உள்ள.
ஓகே.
இது வந்துட்டு இதுவும் அதே தான், பதினெட்டு இருபது தான் போகும்.
ம். இது மட்டும் தான் அறுபது ரூபா போகும்.
இது வந்து இது வந்து மாட்டுக்காக உபயோகப்படுத்துகிறவங்க இதை வந்து இது வாங்கிட்டு போவாங்க. தேங்காய் புண்ணாக்கு வந்துட்டு இந்த மீன் வளர்ப்பு இதுக்கு தேங்காய் புண்ணாக்கும் எள்ளு புண்ணாக்கு.
ம். சரி, ஓகேண்ணே. ஆனால் இப்போ இந்த வீடியோ மூலயமா மக்களுக்கு எந்த மாதிரி தொழில் வாய்ப்பு கொடுக்க போறீங்க?
இது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சு மக்க தாலுக்கா வாரியா, டிஸ்ட்ரிக்ட் வாரியா, ஸ்டேட் வாரியா என்னுடைய ப்ரொஜெக்ட் வெளியே பரவணும் அப்படின்ற எண்ணம் தான்.
ஆ. ம். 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 ஓகே. ப்ராடக்ட். சரி, ஓகே, ஓகே. சரிண்ணே.
இது வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் வரவேற்கிறோம்.
ம். சரி, ஓகே. சரி, இப்போ வந்து இப்போ நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்க போகிறேன். நான் ஒரு மதுரையில் இருக்கேன்னு வச்சுங்களேன். மதுரை மாவட்டத்தில் நான் டிஸ்ட்ரிபியூஷன் எடுக்கணும் அப்படின்னா எனக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்?
உங்களுக்கு மேக் கம்மியாக வந்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு எங்கிட்ட பொருள் எடுக்க வேண்டியது இருக்கும்.
ம். அப்படியா? சரி, ஓகே.
அதிகபட்சமான லட்சம் ரூபாய்க்கு கூட எடுக்கலாம்.
ஒரு லட்சம் ஒரு லட்சத்துக்கு எல்லாம் கொடுப்பீங்க.
ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் எவ்வளோ நாளும் நான் கொடுப்பேன்.
சரி, ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு நான் ப்ரொஜெக்ட் தயாரிப்பேன்.
சரிண்ணே. இப்போ நான் பத்தாயிரம் எடுத்தேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ லா லாபம் இருக்கும் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு?
உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக லாபம்
இப்போ ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கு.
கிடைக்கும். ஆமாம்,
சரிண்ணே. இப்போ பெண்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்கண்ணே. இப்போ பெண்கள் வீட்டில் இருந்து எடுத்து பண்ண முடியுமா இதை?
கண்டிப்பாக நான் பெண்கள் வீட்டிலேருந்து கண்டிப்பாக பண்ணலாம்.
சரி.
இப்போது எங்கிட்ட வந்துட்டு என்னுடைய கம்பெனி ப்ரொஜெக்டை எடுத்துட்டு ஐடியில் வேலை செய்கிற லேடிஸுங்களே வந்துட்டு வாங்கி பக்கத்தில் அக்கம் பக்கம் அவங்க அவங்க ஒரு சைடாக Business பண்ணுறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
ம். சரிண்ணே. ம்.
கண்டிப்பாக இது பண்ணலாம். வீட்டில் உட்காந்துட்டு எங்கிட்ட எடுத்துட்டு என்னுடைய அவங்க வந்து ஃபோன் மூலியமாகவோ இது பண்ணி அவங்களே Business நிறைய பண்ணுறாங்க.
ம். சரி, ஓகேண்ணே.
ரெண்டு மூணு பேர் என் கஸ்டமர் இருக்காங்க.
ம். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக இல்லாமல் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அவங்க வீட்டில் வாங்கி வச்சு செல் பண்ண முடியுங்கிறீங்க.
ஆமாம், கண்
பெருசாக வந்து நம்ம வந்து உடல் உழைப்புலாம் தேவையில்ல.
தேவையில்லை.
எப்படி?
எங்கிட்ட இருந்து வாங்க போகிறாங்க, அவங்க அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட், அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான், அவ்வளோதான். சரி, ஓகேண்ணே.
இதுக்கு எந்த உழைப்பும் அவங்களுக்கு எதுவும் கிடையாது.
ம்.
இங்கேருந்து நாங்கள் அனுப்புகிறோம், அவங்க அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட்.
அவ்வளோதான். சரி, இப்போ வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணாங்கன்னா டிரான்ஸ்போர்ட் எப்படி நீங்கள் எப்படி அனுப்புவீங்க அதை?
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து அவங்களோட சரி.
அவங்க சார்ஜ் எப்படி எப்படி போடுவீங்க அதெல்லாம்? கொரியரா?
இது வந்து கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி விடுவோம். நான் இல்லை எனக்கு பல்க் லாட் இருக்கு, அப்போ வண்டி அனுப்பு.
ம். ம். அப்படியா? சரி, வண்டியில் அனுப்பிச்சி வச்சுருவீங்க.
ஆமாம் சார்.